ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதுசாக வந்து ரெண்டு ஆட்டுக்குட்டி வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹெச்எஃப் கணுக்குட்டி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு வந்து எடுத்திருக்கோம். அதை தான் வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கணும், ஸோ அப்படி வந்து பார்ப்போம் இந்த வீடியோஸில். எதுவுமே வந்து சேல்ஸ் வந்து கிடையாது, எல்லாமே வந்து நம்ம வீட்டில் தான் வந்து வளர்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இது வந்து நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுத்த ரெண்டு குட்டிங்க. ஸோ சண்டே வந்து சாந்திபுரத்தில் வந்து எடுத்தோம் இந்த குட்டிங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், ரொம்ப வந்து சின்ன குட்டியும் நம்ம வந்து எடுக்கலை. எல்லாமே வந்து பூசா பில்லு வந்து எடுத்துக்கிற ஸ்டேஜில் நல்லாவே ஸோ கொஞ்சம் பெரிய குட்டியை வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோஸில் வந்து பார்க்கும்போது எவ்வளோ வந்து தெரியுதுன்னு தெரியல. இது வந்து சரியாக வந்து ஒவ்வொரு குட்டியும் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ வரும். ரெண்டுமே சேர்த்து ஒரு முப்பது கிலோ பக்கம் வரும். இப்பயே இன்னொரு ஆறு மாதம் ஏழு மாதம் வந்து வளர்த்தோம்னா நல்லா கொஞ்சம் பெரிய கிடாவாக வந்துடும். நான் கொஞ்சம் மீடியம் சைஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். சந்தையில் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டி வந்து எடுக்கலாம். இது வந்து நிறைய வந்து பக்ரீத்து வந்து நிறைய வந்து வாங்குவாங்க. ஸோ அங்கே வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஒரு குட்டியோட ரேட்டு. இது வந்து எவ்வளோ வந்து ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா இருபது பக்கம் வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய குட்டி. உங்களுக்கு வந்து கம்மி ரேட்டுக்கும் இருக்குது. ஜோடி வந்து பன்னெண்டாயிரம் வந்து வாங்கலாம். ஜோடி பதினஞ்சுக்கும் வந்து இருக்குது, பதினாறுக்கும் இருக்குது, இருபதுக்கும் இருக்குது, இருபத்தஞ்சுக்கும் இருக்குது. ஸோ குட்டி சைஸை பொறுத்து ஒரு இருபத்தஞ்சுக்கு வந்து வாங்கினாங்களா இதை விட கொஞ்சம் பெரிய குட்டியாகவே வந்து இருக்கும். ஒரு ஒரு ஆறு மாதம் வந்து வளர்த்தோம்னா ஒரு ரெண்டு பல்லு வந்து போடும். அந்த ஸ்டேஜில் வந்து விற்றோம்னா ஒரு கிடாவோட வெயிட் வந்து எப்படியும் வந்து ஒரு ஐம்பது கிலோ வந்து தாண்டும். ஏன்னா இது வந்து நல்லா வந்து வெயிட்டு வரும். ஸோ சீக்கிரமாக வந்து வளரும் இந்த கிடா வந்து. நம்ம தமிழ்நாட்டு சைடு வந்து நிறைய வந்து இந்த மாதிரி கிடாங்க வந்து கிடைக்காது. நிறைய வந்து ஆந்திரா, கர்நாடகா இந்த சைடு வந்து நிறைய வந்து இந்த மாதிரி குட்டிங்க வந்து கிடைக்கும். போகிற சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சாந்திபுரத்தில் வந்து இந்த மாதிரி குட்டிங்க வந்து நிறைய வந்து சேல்ஸ் வந்து பண்ணுவாங்க. வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கலான்ட்டு ரெண்டு குட்டி வந்து எடுத்துகிட்டு வந்தோம் சாந்திபுரம். ஸோ அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து நிறைய மார்க்கெட் வந்து நடக்குது. ஸோ அந்த சைட்லலாம் வந்து போனீங்கன்னா எக்கச்சக்கமான குட்டிங்க வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஆந்திரா சைடு வந்து போனீங்கன்னா நல்ல வெயிட் வரும் இந்த குட்டிங்க, சீக்கிரமாகவும் வந்து வளரும். ஸோ நீங்கள் வந்து கேஜி கணக்கில் வந்து கொடுத்தாலே நீங்கள் வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து விற்கலாம். இந்த கிடாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வளர்க்குற மாதிரி வந்து வளங்க ஜோடி வந்து கொஞ்சம் ஐயா தான் வந்து போகும் ரேட்டுங்க. ஸோ அவங்க வந்து கம்மி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. பத்து பன்னெண்டுக்கு மேலே தான் ஜோடி வந்து. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வளர்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு வந்து விற்கலாம். ஸோ நம்ம வந்து வளர்க்குறத பொறுத்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் வந்து வளர்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொன்றுமே வந்து ஒரு அறுபது கிலோவுக்கு மேலே வந்து தாண்டும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீவனம் வந்து கொடுக்கணும். வாங்கிட்டு வந்து ஒன் டைம் வந்து வளர்த்து பாருங்கள், வளர்க்குற மாதிரி இருந்தால். ஸோ இந்த கிடாங்க வந்து பெஸ்ட்டு தான். நீங்கள் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இந்த மாடு வந்து ரெண்டு பல்லு எட்டு மாதம் வந்து செனை வந்து ஆகக்கூடிய மாடு. இது வந்து வாங்கி இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் வந்து ஆகுது. ஸோ சேல்ஸ்க்கு வந்து கிடையாது, வீட்டுக்கு தான் வந்து வச்சுருக்கோம். ஸோ இன்னொரு மாதத்துக்குள்ளே வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டோம். அப்படி வந்து போட்டால் ஒரு வீடியோஸ் வந்து போடுறேன். ஸோ ரெண்டு பல்லு தான் வந்து போட்டுருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய மாடாகவே தெரியும்.
குணம் பாய்ச்சல் வந்து கிடையாது. பால் கறக்கணும்லாம் பார்த்திங்கன்னா அமைதியாக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மடியில் கை வச்சாலையும் சைலண்ட்டாக வந்து நின்றுட்டு இருக்கும். ஸோ அந்த குணத்தில் வந்து இருக்கக்கூடிய மாடு இந்த மாடு. இன்னொரு மாதத்துக்குள்ளே வந்து கண்ணுக்குட்டி போட்டுரும். அப்படி போட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுறேன், என்ன கன்று போடுதுன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து எங்கே எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா ஆந்திராவில் தான் வந்து எடுத்தோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுக்குள்ளே வந்து வாங்கணும். வடைகள்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ தான் வந்து லைட்டாக வந்து மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்து போட்டுரும். ஸோ ஃபஸ்ட்டு இது தான், அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய மடியாகவும் வந்து வைக்காத வளவா ஆனால் முதலீத்து இது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாவதாக வந்து எடுத்தது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹெச்எப் கண்ணுக்குட்டி வந்து எடுத்தோம். ஸோ அதை வந்து காட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு மாடு எடுத்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு ஆட்டுக்குட்டி வந்து எடுத்தோம். இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இதுதான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எடுத்த கண்ணுக்குட்டி. ஸோ இது வந்து எடுத்து இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் கிட்ட வந்து ஆக போகுது. பல்லு வந்து போட கிடையாது, இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருவது வந்துடுச்சுன்ட்டு ஊசி வந்து போட்டாச்சு. ரெண்டு டைம் வந்துடுச்சு. சரி ஓகே, ரெண்டாவது டைம் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் பக்கம் வந்து ஆக போகுது. ஸோ வாங்கிட்டு வந்து அடுத்த நாளே வந்து நம்மக்கிட்ட வந்து திரும்பிடுச்சு. ஸோ ஒன்றரை மாதம் வந்து ஆகும்னு நினைக்கிறேன் கரெக்டாக சரியாக வந்து பார்த்திங்கன்னா. ஸோ பல்லு வந்து கிடையாது, போட கிடையாது. நல்லா வந்து சைஸ் இருக்குது. சரி ஓகே, இன்ஜெக்ஷன் வந்து போடலான்ட்டு போட்டாச்சு, செனை ஊசி. ஸோ எப்படி இருக்குது இந்த கணக்குட்டி? கலர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ உடம்பு தான் கம்மி. ஸோ இன்னொரு ரெண்டு மந்த்துக்குள்ளே ஓரளவுக்கு வந்து உடம்பு வந்துடும். ஸோ இது வந்து விலை வந்து எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா நாற்பது பக்கம் வந்து ஆயிடுச்சு இதோட விலை. ஸோ அந்த கலருக்காக தான் வந்து அவ்வளோ ரேட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது ஹெச்எப்பு நல்லா கலரு. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு கொடுத்து வந்து வாங்கணும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு மேலேயே வந்து ஆக போகுது இதெல்லாம். மார்க்கெட்டுக்கு போனாலே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இதெல்லாம். நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து எடுக்கலை. காரியமங்கலம் சந்தைக்கெல்லாம் வந்து போனால் ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து விற்கலாம் இதெல்லாம் கொண்டு போனோம்னா. இன்னும் ஒரு மாதம் நல்லா கொஞ்சம் பூசாக வச்சு கொஞ்சம் உடம்பேற்றினோம்னா ஒரு அறுபது பக்கம் வந்து விற்கலாம் இதெல்லாம். ஸோ கறவைக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த கலர் மாடுங்கள்லாம். ஸோ ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வந்து பால் கறக்கூடிய மாடுங்க இந்த மாடெல்லாம். நல்லா ஒரிஜினல் ஹெச்எப்பு தான். ஸோ மழைக்கு வெயிலுக்கெல்லாம் அவ்வளோ வந்து தாவா தாங்காது, இருந்தாலே வளர்ப்புக்கு வந்து நல்லாயிருக்கும்.
சரி ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய மாடுங்க. ஸோ ஒரு ஹெச்எப்பு, ஒன்று நாட்டு மாடு, ரெண்டு ஆடு. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து இப்போ வந்து வளர்த்துட்டு இருக்கிறது. எதுவுமே வந்து சேல்ஸ்க்கு வந்து கிடையாது. சரி ஓகே, நாமளே வந்து அப்படியே வந்து வளர்க்கலான்னுட்டு வளர்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கழிஞ்சு ஸோ எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து பண்ணிவிடுவோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எட்டு ஒன்பது மாதம் வந்து அப்போ வந்து ஆகிடும். ஸோ நாட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டி ஓரளவுக்கு வந்து வளர்ந்துடும், ஒரு அஞ்சு மாதம் கன்று. ஸோ அதை வந்து சேல்ஸ் வந்து பண்ணிவிடுவோம். மாடும் வந்து பார்த்திங்கன்னா பல்லு போட்டுரும். ஸோ அந்த ஒரு ஆறு மாதம் வந்து வளர்த்தோம்னா எல்லாமே வந்து ஒரே டைம் வந்து சேல்ஸ் வந்து பண்ணிவிடுவோம் பொங்கல் டைமில். So thank you for வாட்சிங். Bye friends.